அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் எண் 39.
அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
உலக பொதுமறை என்று போற்றக்கூடிய உன்னதமான திருக்குறளில் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற அத்தனை விஷயங்களையும் வள்ளுவ பெருந்தகை மிக எளிமையாக நமக்கு கூறியிருக்கின்றார். யானையின் காலடியில் எல்லா அடிகளும் அடங்குவது போல திருக்குறளுக்குள்ளே எல்லா நீதி நூல்களும் அடக்கம் என்று சொன்னால் அது உண்மையிலேயே மிகையாகாது. காலடி தடத்திலேயே, யானையினுடைய காலடி தடத்திற்குள்ளே எல்லா விலங்குகளினுடைய தடமும் அடங்கிவிடும். அதுபோல் யாரெல்லாம் என்ன நீதி நூல்கள் என்று வகுத்து வைத்திருக்கின்றார்களோ அந்த நீதி நூல்களினுடைய சாராம்சத்தை எல்லாம் கொண்டு வந்தால் அது திருக்குறளுக்குள்ளே எங்காவது ஒரு இடத்தில் நம்மால் பார்த்துவிட முடியும் என்பதுதான் உண்மையான விஷயம். ஒரு மனிதன் வாழ்வில் புகழோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். எது புகழ் என்பதை வள்ளுவர் மிக அழகாக குறிப்பிடுகிறார். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல என்கின்ற குறளின் மூலமாக. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே இன்பம், புகழ், மகிழ்ச்சி இவை அனைத்தும் எதன் மூலமாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அற வழியில் இவை அனைத்தும் கிடைக்க வேண்டும். அறத்தான் வருவதே இன்பம். மிக தெளிவாக மூணே வார்த்தையில் சொல்லிவிட்டார். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் மற்ற வகையில வர்றதெல்லாம் புறத்த புகழும் இல அப்படின்னா புகழ் அற்ற நிலைக்கு கொண்டு போய் நம்மை தள்ளக்கூடியது எது என்றால் அறம் அற்ற செயல்கள். அறமற்ற செயல்கள் நம்மை புறம் தள்ளிவிடும். இவ்வளவுதான் இந்த திருக்குறளை இன்னும் சுருக்கமா, இதுக்கு மேல நாம சுருக்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே வள்ளுவர் ரொம்ப சுருக்கமா தான் சொல்லி இருக்கிறார். அதையும் நீங்க சுருக்கி பார்த்தீங்கன்னா அறமற்ற செயல்கள் நம்மை புறம் தள்ளிவிடும். இவ்வளவுதான் இதனுடைய விளக்கம். அது என்னங்க அறமற்ற செயல்கள் நம்மை புறம் தள்ளிவிடும் அப்படின்னா, ஒரு இடத்தில் புகழ் பெற வேண்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அந்த புகழ் பெறுவதற்கு என்னெல்லாம் செய்தா புகழ் பெற முடியும்? இப்ப நீங்க உதாரணமா யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் பள்ளியில படிக்கிறதுல இருந்து, நாம் ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கறதுல இருந்து, அல்லது ஒரு இடத்திலே ஒரு தலைமை பகுதியை நாம் வகிக்கிற இடமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, நமக்கென்று ஒரு புகழ் வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது இல்லையா? ஒரு குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தை பள்ளியில படிக்கும் போது கூட அது மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். என்ன? நம்மளே எல்லாரும் பாராட்டணும், நம்மளே எல்லாரும் புகழணும், நம்மளே எல்லாரும் உயர்வாக பேசணும், நம்மளை பத்தி ஆசிரியர்கள் எல்லாம் பெற்றோர்கிட்ட மத்தவங்க கிட்ட இந்த பையன் மாதிரி படிக்க முடியாது, இந்த பையன் மாதிரி எழுத முடியாது, இந்த பையன் மாதிரி வரைய முடியாது, இந்த பொண்ணு மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை, கனவு எல்லோருக்கும் உண்டு. சரி, ஒரு அலுவலகத்திலே வேலை பார்க்கக்கூடியவராக இருக்கட்டும், அவரை விட ஒரு மேல் அதிகாரி, அவருக்கு ஒரு உயர் அதிகாரி, அந்த உயர் அதிகாரி நம்மளை பத்தி புகழணும் அப்படின்னு ஆசைப்படாதவங்க யாராவது உண்டா? இவர் மாதிரி நீங்க வேலை பாருங்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் தன்னை உயர்வாக சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு உண்டு. ஒரு இடத்திலே ஒரு தலைமை பகுதியை ஒருத்தர் வகிக்கிறார், ஒரு தலைமையான இடத்திலே ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் அந்த தலைவர் தன்னை புகழ வேண்டும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. தலைவர் சொல்லணும், இவர் மாதிரி ஒரு உண்மையான தொண்டரா நீ இருப்பா அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு நான் நடந்துக்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு இதற்காகத்தானே நம்ம முயற்சிக்கிறோம். குழந்தை படிக்கிறதும் சரி, நம்ம வேலை பார்க்கறதும் சரி, அதே மாதிரி வாழ்க்கையிலயுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அப்படிதான். ஒரு கணவனாக வாழ்வதும், ஒரு மனைவியாக வாழ்வதும், ஒரு நல்ல குழந்தைகளாக இருப்பதும், நல்ல பெற்றவர்களாக இருப்பதும் அவர்களினுடைய புகழ் உரைக்கு விரும்பி இல்லையா? ஒரு மனைவி சொல்லணும், என்னுடைய கணவர் மாதிரி ஒரு கணவரை நான் பார்க்க முடியாது. அது வேற மாதிரி கூட சொல்லலாம், எங்க வீட்டுக்கார மாதிரி இன்னொரு வீட்டுக்கார உலகத்திலேயே பார்க்க முடியாது அப்படி சொல்றது கிடையாது. நல்ல விதமாக புகழுதல்னு ஒண்ணு இருக்குல்ல, என் புள்ள மாதிரி ஒரு புள்ளைய எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க, என் புள்ள அப்படி படிக்குங்க, என் புருஷன் மாதிரி ஒருத்தரை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க, என் பொண்டாட்டி மாதிரி ஒரு நல்ல குணம் படைச்சவளை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இப்படி இந்த புகழை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எது வழியினார் வள்ளுவர்? பார்க்கிற வழியில எல்லாம் தயவு செய்து போயிடாதீங்க. எது அறமோ, எது தர்மமோ, எது நமக்கு விதிக்கப்பட்டதோ அந்த வழியில மட்டுமே நீங்க போங்க. உங்களுக்கான அற வழியில் செல்கின்ற புகழ் நிலைத்த புகழாக, நீடித்த புகழாக உங்கள் வாழ்க்கையில் உங்களிடத்தில் வந்து சேரும் அப்படிங்கிறதான் இந்த குறளிலே வள்ளுவ பெருந்தகை மிக அற்புதமாக நமக்கு பதிவு செய்கின்றார்.
அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பமற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.